வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில கடந்து போகும்போது அநேக நெருக்கடிகள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கலாம். முன்னும் பின்னும் நெருக்கங்கள் வந்து கொண்டிருக்கலாம். வலது பக்கம் இடது பக்கம் நீங்கள் விருத்தியாகாதபடிக்கு சூழ்நிலைகள் இறங்கி கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலைகள் நெருக்கடிகள் வரும் பொழுது சில நேரத்தில் நிந்தனைகள், அவமானங்கள், மன சோர்வுகள் ஏற்படும். பழி சொற்கள், பரியாசங்கள், கிண்டல்கள், கேலிகள் எல்லாமே இந்த உலகத்துல வரும். எந்த அளவுக்கு கிண்டலுக்கு கேலிகள், உங்கள் பரியாசங்கள் உங்களை நிந்தித்து அவமானப்படுத்தி உங்களை கொச்சப்படுத்தி உங்களை குறைவாக இந்த உலகங்கள் மதிக்கிறதோ எண்ணுகிறதோ அதை குறித்து கவலைப்படாதீங்க. I don't care. அதை குறித்து துளி கூட நீங்க சிந்திக்காதீங்க. ஏன்னா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய வெற்றி பயணத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டதுக்கு அடையாளம் நீங்கள் இன்னைக்கு உயிரோடு கூட இருக்குதா. எவ்வளவு பெரிய மரணங்கள், எவ்வளவு வியாதிகள், எவ்வளவு ப்ராப்ளங்கள், எத்தனை விபத்துகள், எத்தனை தற்கொலைகள், எத்தனை நெருக்கடிகள் வந்து இந்த உலகத்துல எவ்வளவு பேர் மரித்து போறாங்க. ஆனா இதற்கு நடுவுல நீங்கள் உயிரோடு கூட இருந்து கொண்டிருக்கிறீங்க, சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு கொண்டு கொண்டீங்கன்னா காரணம் என்னென்றால் நீங்கள் இன்னும் வெற்றி பெற போறீங்க. ஆனால் நீங்கள் ஜெயம் எடுக்க போறீங்க. இருக்கிற சூழ்நிலை நெருக்கடிகளை கண்டு பயப்படாதீங்க. அநேகர் இந்த உலகத்துல உங்களை குறை சொல்லி கொண்டிருக்கலாம். அவங்க அதை பேசிக்கிட்டு இருக்கட்டும். ஆனால் நீங்க எதை பேச வேண்டும் என்றால் அவங்க பேசுறத நீங்க பேசாதீங்க. நீங்கள் எதை பேச வேண்டும்? கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடித்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தினால் நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், நீதிமானா இருக்கிறேன். அவருக்கு முன்பாக என்னை நிரபராதியா, ராஜாக்களாக, ஆசாரியாக தேவன் நிற்க வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால இதை குறித்து நீங்கள் பேச வேண்டும். அப்படி இதை குறித்து நீங்கள் பேசும்போது என்ன உண்டாகுது என்றால் அவங்க பேசுறது உங்கள் காதுகள் எட்டாது, நீங்க பேசுறது அவங்களுக்கு காதுகளில் கண்ணால பார்க்க முடியாத ஒரு நாள் வரும். அந்த நாளுக்காக ப்ளீஸ் வெயிட்டிங். இவ்வளவு காத்து இன்னும் கொஞ்ச நாள் காத்துறீங்க. உங்கள் குறித்து வாக்கு தத்தங்கள் இந்த உலகம் முழுவதும் வெளிவரும். அப்போது நடப்பது என்ன? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையம்.